يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله،
يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்பு நேயர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, இவ்வுலக வாழ்க்கை மறு உலக வாழ்க்கை வெற்றி பெற வேண்டுமானால் இரண்டு அவசியம். ஒன்று ஷரீஅத், இன்னொன்று தரீகத். இந்த தரீகத்திற்குத்தான் தமிழிலே ஆன்மீகம் என்று சொல்லுவோம், அரபி மொழியிலே தசவுஃப் என்றும் சொல்லுவார்கள். ஆக இரண்டுமே வேண்டும், ஷரீஅத்தும் தரீகத்தும். ஒரு வண்டியின் இரண்டு சக்கரங்களை போல, ஒரு பறவையின் இரண்டு இறக்கைகளை போல, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போல. இரண்டும் சரியாக இருந்தால் தானே அது நன்றாக இருக்கும், அப்பொழுதுதானே அது பலனை கொடுக்கும். அப்பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு ஷரீஅத்தும் தரீக்கத்தும் இருந்தால்தான் அவனுக்கு வெற்றி கிட்டும். இன்னொன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், இரண்டுமே வேண்டும். லிகுல்லின் ஜஅல்னா மின்கும் ஷர்அத்தன் வ மின்ஹாஜா. ஒவ்வொருவருக்கும் ஷரீஅத்தையும் நாம் அமைத்திருக்கிறோம், தரீக்கத்தையும் அமைத்திருக்கிறோம் என்கிறான். இறைவன் சொன்னான் அல்லவா, மின்ஹாஜ் என்று. மின்ஹாஜ் என்றால் பாதை என்பது பொருளாகும், தரீக்கத்து என்றால் அதுவும் பாதை என்றுதான் அர்த்தம். ஆகவே ஒவ்வொருவருக்குமே நாம் ஷரீஅத்தையும் தரீக்கத்தையும் அமைத்து வைத்திருக்கிறோம் என்கிறான். ஆனால் இன்றைக்கு சிலர் ஆன்மீகத்தை விட்டும் மிக தொலைவிலே இருக்கிறார்கள். அவர்கள் தொலைவிலே சென்றது ஒரு அறியாமை, கிட்டே நெருங்கி வர வேண்டும். ஆனால் இதற்கு மத்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கெல்லாம் ஆன்மீகம் தேவையில்லையே என்று நினைக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இறைவன் இந்த வசனத்திலே சொன்னானே ஷரீஅத்தும் தரீக்கத்தும் அனைவருக்கும் உண்டு என்று, அப்படியானால் சிலருக்குத்தானோ இறைவன் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான்? இல்லையே, எல்லோருக்கும் தானே. அப்படியானால் தரீக்கத் அனைவருக்கும் அவசியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஒருவர் வருகிறார், வெண்ணிற ஆடையை அணிந்த வண்ணம் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலே மண்டியிட்டு அமர்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே கேள்வி கேட்கிறார், மல் இஸ்லாம் மல் ஈமான் என்று கேள்வியை எழுப்புகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலையும் சொல்லிவிடுகிறார்கள். அடுத்து இவர் கேள்வி கேட்கிறார், இங்கத்தான் நமக்கு பாயிண்ட், மல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன என்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறுகிறார்கள், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பது போன்று வணங்க வேண்டும். வயில்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக, நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அவன் உங்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறான் என்கின்ற உணர்வை பெற்று நீங்கள் வணங்க வேண்டும். இந்த உணர்வு வேண்டும். இறைவன் நம்மை கண்காணிக்கிறான் என்கின்ற உணர்வை பெற்று வணங்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். வந்தவர் திரும்பி சென்று விட்டார். பிறகு கேட்டார்கள், வந்தவர் யார் தெரியுமா? அவர்கள்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஏன் வந்தார்கள்? லியுஅல்லிமக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக வந்துவிட்டு செல்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இஸ்லாத்தை பற்றி கேள்வி எழுப்பி பதிலையும் வரவழைத்தார்கள். ஈமானை பற்றி கேள்வி எழுப்பி பதிலையும் வரவழைத்தார்கள். அதற்கு பிறகு இஹ்சானை பற்றி கேள்வி எழுப்பி பதிலையும் வரவழைத்தார்கள். யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வந்ததே உங்கள் மார்க்கத்தை கற்றுத் தருவதற்கு. இப்போ இஸ்லாம், ஈமான் அது ஷரீஅத் என்றால் இஹ்சானை பற்றி கேட்டார்களே, அதுதானே தரீகத். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கித்தானே தீனக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத்தர வந்துவிட்டு செல்கிறார்கள். அப்படியானால் தரீகத்தும் தீனிலே ஒரு அங்கம் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம் அல்லவா? இந்த ஆன்மீகம் ஏன் வேண்டும் என்றால் இறைவனை பற்றி அறிய வேண்டும் அல்லவா? இறைவன் குர்ஆனிலே சொன்னான், அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, ரஹ்மானை பற்றி தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறான் இறைவன். இறைவன் நம்மை படைத்தான், அவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அறிந்து கொள்ளுதல் என்பதுதான் தரீகத். அதே போன்று பாருங்கள், உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது அவசியம் அல்லவா? இறைவன் குர்ஆனிலே சொன்னானே, இறை தூதரை நான் அனுப்பி வைத்ததே மக்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதற்குத்தான். ரசூலம் மின்ஹும் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம், நான் ஒரு திருத்தூதரை அனுப்பி வைத்தேன், அவர்கள் மக்களுக்கு எனது வசனங்களை ஓதி காண்பிப்பார்கள். வயுஸக்கீஹிம், மக்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்துவார்கள். அப்படியானால் இறை தூதரை இறைவன் அனுப்பி வைத்ததே மனதை தூய்மைப்படுத்துவதற்கு என்றால் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது எவ்வளவு அவசியம், எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் அல்லவா? தரீக்கத்திற்கு வந்தால்தான் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது எப்படி என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் இறைவன் சொன்னானே, கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி கண்டார்.
யார் உள்ளத்தை மாசுபடுத்தினாரோ அவர் தோல்வி கண்டார். இறைவன் குர்ஆனிலே வஷம்சி வதுஹாஹா வல்கமரி இதா தலாஹா, சூரியனின் மீது சத்தியமாக, துஹா நேரத்தின் மீது சத்தியமாக, சந்திரனின் மீது சத்தியமாக, இறைவன் தொடர்கிறான் வானத்தின் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக என்றெல்லாம் இறைவன் சத்தியங்களை செய்கிறான். ஏறத்தாழ 11 சத்தியங்களை செய்கிறான் இறைவன் இங்கே. குர்ஆனிலே வேறு எந்த இடத்திலும் இத்தனை சத்தியங்களை இறைவன் செய்ததே கிடையாது. அப்படியானால் ஏதோ மிக மிக முக்கியமான விஷயத்தை சொல்வதற்குத்தான் இத்தனை சத்தியங்கள், 11 சத்தியங்கள். அப்படி இறைவன் என்ன சொல்ல போகிறான் என்று பார்த்தால், இறைவன் சொன்னான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி கண்டார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, உள்ளத்தை மாசுபடுத்தியவர் தோல்வி கண்டார். இதை சொல்வதற்கு 11 சத்தியங்கள், வேறு எதை சொல்வதற்கும் இத்தனை சத்தியங்களை இறைவன் செய்ததே இல்லை என்றால் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது எவ்வளவு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் அல்லவா? அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது என்பதற்குண்டான பயிற்சி கூட்டம்தான் இந்த தரீக்கத்து என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது என்றால் என்ன? ஏதோ இதயத்தை வெளியிலே எடுத்து தண்ணீரால் கழுவி சோப்பு போட்டு கழுவி உள்ளே வைக்க வேண்டும் என்பதா? அப்படியெல்லாம் இல்லை. அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது என்பது நான் என்கின்ற அகந்தையை விட்டொழிப்பது, நான் என்கின்ற மமதியை அழித்து ஒழிப்பது. அதுதான் தமிழிலேயே சொல்வார்களே, நன்மறையை கற்றவனா ஞானி? இல்லை, தன்னுள் நான் மறைய கற்றுக்கொண்டவனே ஞானி என்பார்களே, அதுதான் இங்கே. நான்கு மறை வேதங்களையும் கரைத்து குடித்தவனெல்லாம் ஞானி ஆகிவிட முடியாது. தன்னுள்ளே நான் என்கின்ற ஆணவத்தை, நான் என்கின்ற அகந்தையை, நான் என்கின்ற மமதையை யார் அழித்து ஒழிக்கிறானோ அவன்தான் உண்மையான ஞானி என்று சொல்வார்கள். நான் மறையே கற்றவன் ஞானி இல்லை, தன்னுள் நான் மறைய கற்றுக்கொண்டவனே ஞானி என்பார்களே. அந்த நிலையை தோற்றுவிப்பதுதான் தஸ்கியத்துன் நஃப்சி என்பார்கள். உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது அது இந்த தரீகத் என்கின்ற பயிற்சி கூடத்திற்கு வந்தால்தானே முடியும். இறைவன் சொன்னான், ஒமா ஹலக்துல் ஜன்ன வல் இன்ச இல்லா அலி யஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்குத்தான் படைத்தேன். இந்த வசனத்திற்கு ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு தப்சீர் விரிவுரை வழங்கியவர்கள் எல்லாம் தலைவர் என்கின்ற சிறப்புக்கு சொந்தக்காரர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இறைவன் சொன்னானே இந்த வசனத்திலே லி யஅபுதூன் என்று, அதனுடைய உண்மை பொருள் என்னவென்றால் லி யஅரிஃபூன், என்னை அறிந்து வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் படைத்தேன் என்கிறான். இந்த விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். காரணம், இறைவனை அறியாமல் வணங்கினால் என்ன பலன் இருக்கிறது? ஒருவர் வணங்குகிறார், தொழுகிறார், 30 வருடங்கள் அவர் தொழுது தொழுது நெத்தியெல்லாம் காய்ச்சி போச்சு, கருப்பாய் போச்சு. அவரை கூப்பிட்டு யாருங்க தொழுதீங்க? அல்லாவைத்தான் தொழுதேன்றாரு. எத்தனை வருஷமாங்க தொழுவுறீங்க? 30 வருஷமா தொழுதேன் என்றார். அப்படியான அந்த அல்லாஹ் யாருங்க என்று கேட்டால் மேலும் கீழும் விழிக்கிறார். யாரென்றே தெரியாத இறைவனை 30 வருடங்களாக வணங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அந்த வணக்கத்திலே என்ன சிறப்பு இருக்க முடியும், என்ன அர்த்தம் இருக்க முடியும்? யோசித்து பாருங்கள். இறைவனை அறிந்து வணங்க வேண்டும். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எல்லா செல்வங்களையும் பெற்றான், இறை ஞானத்தை பெறவில்லை, எல்லாம் பெற்றும் எதையும் பெறாதவனை போன்றிருக்கிறான். ஆனால் இன்னொரு மனிதன் இறைவனுடைய ஞானத்தை பெற்றுவிட்டான், வேறு எதையும் பெறவில்லை, ஆனால் எல்லாம் பெற்றவனை போன்றிருக்கிறான். இதைத்தான் தமிழிலே சொல்வார்கள், அறிவுடையார் எல்லாம் உடையார். இறைவனை பற்றிய அறிவை உடையவர் எல்லா செல்வங்களையும் உடையவர் என்கின்ற கருத்திலேதான். ஆகவே இறைவனை ஞானத்தை பெறுவது மிக மிக அவசியம். அந்த ஞானம் பெற வேண்டுமானால் நீங்கள் தரீக்கத்து என்கின்ற அந்த பாதைக்கு வந்தாக வேண்டும். அப்பொழுதுதான் குர்ஆனிலே இருக்கிற சில வசனங்களுடைய உண்மை பொருளையே தெரிய முடியும். இறைவன் சொன்னானே, வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான். ஐனமா துவல்லு ஃபதம்ம வஜுஹுல்லா, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கே அல்லாஹ் இருக்கிறான். வக்கான அல்லாஹு பிகுல்லி ஷையும் முஹீத்தா, அல்லாஹ் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கிறான் என்றெல்லாம் சொன்னானே. தரீக்கத்து என்கின்ற இந்த பாதைக்குள்ளே வரவில்லையானால் இந்த வசனங்களுடைய பொருள் என்னவென்று தெரியாமலேயே இந்த உலகத்தை விட்டும் செல்கிற அவலமல்லவா ஏற்படும். இறைவன் குர்ஆனை சொன்னது சொன்னதாக இருக்கும், என்னன்றே தெரியாமல் இந்த உலகத்தை விட்டும் நம்ம போவோமே, இந்த அவலம் நமக்கு தேவையா? இறைவன் குர்ஆனிலே சொன்னதை அறிந்து புரிந்த பிறகுதான் இவ்வுலகை விட்டும் செல்வேன் என்கின்ற ஆர்வம் உங்களிடம் இருக்கிறதா? அப்படியானால் தரீக்கத்து பாதையை தேர்ந்தெடுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நமது நோக்கங்களை நிறைவேற்றி தந்தல்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.